வணக்கம் பூண்டினை வறுத்து அல்லது பச்சையாகவோ சாப்பிடும்போது உடலில் ஏற்படும் நன்மைகள் பூண்டுகளை அன்றாட உணவில் சேர்ப்பதுடன் அதனை பச்சையாக சாப்பிட்டால் உயர் இரத்த அழுத்தம் குறைந்த இரத்த அழுத்தம் உயர் கொலஸ்ட்ரால் இதய நோய்கள் மாரடைப்பு பெருந்தம்மணி தடிப்பு போன்ற நோய்களை கட்டுப்படுத்தலாம் மேலும் பூண்டுகள் ஆன்ஜியோடென்சின் என்னும் ஹார்மோன் உற்பத்தியை தடுக்கும் மற்றும் இரத்த நாளங்களை ரிலாக்ஸ் அடையச் செய்யும் பூண்டு உடலில் இருக்கும் கெட்ட கொழுப்புகளை கட்டுப்படுத்தும் இத்தகைய பூண்டை வறுத்து சாப்பிட்டால் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உடலினுள் ஏற்படும் மாற்றங்கள் வறுத்த ஆறு பூண்டுகளை சாப்பிட்ட ஒரு மணி நேரத்தில் இறைப்பையில் செரிமானமாகி உடலுக்கு சிறந்த உணவாக மாறும் இரண்டிலிருந்து நான்கு மணி நேரத்தில் பூண்டு உடலில் உள்ள ப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடி உடலினுள் இருக்கும் புற்றுநோய் செல்களை அழிக்கும் நான்கிலிருந்து ஆறு மணி நேரத்தில் உடலின் மெட்டபாலிசம் தூண்டப்பட்டு உடலினுள் இருக்கும் அதிகப்படியான நீர்மம் வெளியேற்றப்பட்டு உடலில் தேங்கியிருக்கும் கொழுப்புகள் கரைய ஆரம்பிக்கும் ஆறிலிருந்து ஏழு மணி நேரத்தில் பூண்டிலுள்ள ஆன்டி பாக்டீரியல் இரத்த நாளங்களில் பின் இரத்தத்தில் உள்ள பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட ஆரம்பிக்கும் ஏழிலிருந்து பத்து மணி நேரத்தில் பூண்டிலுள்ள சத்துக்கள் உடலால் உறிஞ்சப்படுவதோடு பூண்டு உடலுக்கு நல்ல பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தும் அடுத்த பத்திலிருந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏற்படும் மாற்றங்கள் முதல் ஒரு மணி நேரத்தில் பூண்டு செரிமானமாகிய பின் பூண்டு உடலை ஆழமாக சுத்தம் செய்யும் பணியை ஆரம்பித்து விடுவதுடன் கொலஸ்ட்ரால் அளவுகள் சீராக்கப்படும் தமனிகள் சுத்தம் செய்யப்படும் மற்றும் இதய நோய்களில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும் இரத்த அழுத்தத்தை சீராக்கும் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும் உடலினுள் கனமான மெட்டல்கள் நுழைவதை தடுக்கும் எலும்புகளின் வலிமை அதிகரிக்கும் அதிகப்படியான மருத்துவ குணத்தால் பூண்டு உடலில் உள்ள சோர்வை போக்கும் உடலில் உள்ள செல்களின் வாழ்நாளை நீட்டிக்கும் பூண்டினை சாப்பிடுவதால் இத்தகைய சிறந்த மாற்றங்களை ஏற்படுத்தி நம்மை ஆரோக்கியமாக வாழ வைக்கும் மேலும் இதுபோன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Nendrick.